ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்தில் உள்ள கொடைக்கல் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் வானவில் மையம், அதாவது பாலின வள மையம் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க வட்டார இயக்க மேலாளர் அலமேலு தலைமை தாங்கினார். வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் கனகா, விஜயா, பாஞ்சாலை, மேகலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வானவில் மைய மேலாளர் சுகிதா அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க ranipet மாவட்ட உதவி திட்ட அலுவலர் வில்லியம் சகாயம், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வானவில் மைய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பாலின வள மையங்கள் அமைத்து குடும்ப வன்முறை மற்றும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் ஒரு பிரத்யேகமான அமைப்பாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு வட்டார அளவிலான கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், நாம் தோழியர் சங்கம், நம் தோழியர், பாலின சமூக செயல்பாட்டு குழு உறுப்பினர்களின் ஒருங்கிணைப்புடன் செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் கணக்காளர் கல்யாணி நன்றி கூறினார்.